கண்டு விளையாடுகிற காளி அம்மா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஏ அபய குரல் கேட்டு அந்த நேரம் சமயபுரத்து ஆத்தா உன் அருள்மிகு சன்னதியை ஒரு முறை வந்தால் துன்பமெல்லாம் பறந்துடும் ஆத்தா. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓ ஓ. அருமுன் தர முருகண்ணா.
மகனே, மகளே,
அம்மா,
உங்களுக்கு என்ன குறை நேர்ந்தது?
அம்மா தாயே, ஏழை கொடுத்த சாபத்தால் எங்கள் குடும்பமே சின்ன பின்னமாக போய்விட்டது அம்மா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் நாட்டையே ஒரு படுபாவி கைப்பற்றி விட்டார் அம்மா. அவனை கொன்று எங்கள் நாட்டை நீங்கள் தான் காப்பாற்ற வேண்டும் அம்மா.
மகனே, நான் பார்த்துக் கொள்கிறேன், ஒரு புறமாக இருங்கள்.
ஏய் வாடா வாடா.
வாடா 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 வாடா.
ஏய் பயலே, இங்கடா வா.
டேய், இந்த என்ன கிழமை?
இங்குதான் எனக்கு மணிமுடி சூட்டு வேலை நடக்க போகிறது.
எங்கடா சிம்மாசனம்?
சிம்மாசனத்துல யாரு உக்காந்து பாரு.
சிம்மாசனம். ஏய் ஏடா, நான் அமர வேண்டிய சிம்மாசனம் இவன் உட்காந்துக்கிறாவா? யாராவா?
ஆனாரக்கலாயே,
இது யாருன்னு தெரியலையா?
யாரேவா?
இதான் ஆத்தா ஆத்தா.
அடா கோத்தா, இவள ஆத்தாவா?
அம்மா தாயே, இந்த பாவிய உயிரை வைப்பியோ, தண்டு மாரியா மாறி அவனை தடவி தூக்கி முடிவியோ, முத்து மாரியா மாறி அவனை முறிச்சு தடுத்து முடிவியோ, அங்காள அம்மாவை மாறி அவனை ஆப்புக்குன்னு தான் வாயில போட்டுப்பியோ, நாகாத்தாவா மாறி அவன் நாக்க புடிங்கிடுவியோ. 2 வாரம் சம்பளத்தை வாங்கி வச்சு தர மாட்டாம்மா. தாட்டா ஜாட்டியால அடிக்கிறாம்மா.
ஏய் அடி
யாரடி நீ?
யார் அடி?
யாரடி நீ? அடி இங்கு வந்தவன்
யாரடி நீ?
அடி இங்கு வந்தவன்
யாரடி நீ?
இங்கே வந்தவள் யாரு நீ?
ஊர் என்ற பேர் என்ன உன் போல இப்போல, ஊர் என்ற பேர் என்ன உன் போல இப்போல கூட்டவட்ட சேர்ந்து கூட செவலோகம்.
யாரடி நீ?
அடி இங்கு வந்தவன்
யாரடி நீ? வேலை உனக்கு எங்க?
அடாரக்கலாயே, ஆதிபரா சக்தியடா,
அளவிடுங்கோ ஏலியடா.
ஆதிபரா சக்தியடா, ஆள விடுங்கோ சாரதியடா. ஒரு முட்டை கண்ணலடா, ஒரு ரூபம் கொண்டவனா.
சக்தி ஒன்று, சமயம் 16, காஞ்சியிலே காமாட்சி, மதுரையிலே மீனாட்சி, மேல் மருவத்துடைய ஆதிபராசக்தி, மேல் மலையனூரே அங்காள பரமேஸ்வரி,
அங்காள பரமேஸ்வரி.
இந்த அழகான எல்லையிலே
இந்த எல்லையிலே கிராம தேவதை.
பந்தியம்மா, பந்தியம்மா தாயே.
அது மட்டும் கிடையாது, நீ செய்த தவறென்று என் பிள்ளை பார்த்து விடு, பணிந்து விடு.
உனது பிள்ளைகள் பார்த்து நான் பண்ணுகிறேன். இப்போதே பார்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
டேய், ஐயோ டீ குடிக்க 5 ரூபாய் வாங்கினேன், கொடுக்காத போயிட்டா
ஐயோ உயிர் போது. நான் செத்து சுடுகாட்டு போனா சும்மா இருக்க மாட்டேன்.
என்ன பண்ணுவ?
ராத்திரில பேயா வருவேன், பிசாசா வருவேன், உம்மால பொண்ணு அமுக்குவேன்.
ஐயோ பேயாவா பிசாசாவா? எங்க அப்பா எங்க லீவ் வச்சுக்கிட்டா. அம்மா அம்மா, பராசக்தி பராசக்தி பராசக்தி.
ஆய் மகனே, உனக்கு என்ன வேண்டும்? உனக்கு என்ன வேண்டும்?
எனக்கு என்னம்மா ஓணும்? அம்மா தாய், இந்த பாழங்கம்பல நைட்டு ஃபுல்லாக கட்டிங்க அடக்குறேன். அதனால
அதனால்
12 மணி வரைக்கும் கண்ணை தூக்கத்தை இழுத்து பிடிக்க முடியல. வாங்கி போகிற பணம் பிளாக்லேயே போயிடுது.
நீயா?
எனக்காக இல்லை, இந்த ஊர் மக்களுக்காக கேட்குற தாய்.
அப்படியா?
நான் ஒருத்தவ வாரி போய் என்னத்தை பண்ண போறேன்? அதனால ஊர் மக்களுக்காக நன்மைக்காக கேட்கிறேன். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி,
பிரம்மாண்ட நாயகி,
பிரம்மாண்ட நாயகி, 1000 தலை வாங்கிய
ஆதிபரா சக்தி.
ஆதிபராசக்தி.
ஆமா, அதனால்
அதனால இந்த மக்கள் குறைய தீர்ப்பதற்காக எனக்கு இல்லம்மா, கிராம மக்களுக்கு சேர்த்து கேட்கறது.
உனக்கு மட்டும் இந்த பாமர மக்களுக்கு ஏய் உண்மைதான்.
பாமர மக்களுக்கு என்ன வரம் தெரியுமா?
என்ன வேண்டும்?
24 மணி நேரமும் ஒயின் ஷாப்பு திறந்து இருக்கணும் சார்.
ஆனா குடிகார கம்யூனிட்டி
மகனே,
உங்களுக்கு சேர்த்து தானே கேட்கிற பாவிய, உங்களுக்கு சேர்த்து தான் கேட்கிறேன்.
மகனே, வீடு வரும்.
அம்மா, இரண்டாவது வரம், இரண்டாவது வரம்
இரண்டாவது வரம் என்ன வரம்?
இந்த தை கிருத்திகை, புரட்டாசி மாசம், மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதசி, இதெல்லாம் நாடகம் வந்தா
உண்மைதான். ஏய் வந்தாக்கா
தைப்பூசம் இது வரப்போகுது.
உண்மைதான்.
ஊர் உள்ள போனா ஆட்டுக்காருக்கு கவுச்சி போடுறது கிடையாது.
உண்மைதான்.
அவங்க சாமி கும்பிட்றதுக்கு நாங்க கேட்டோமா? எங்களுக்கு வயிறு வாயில் இல்லை.
பெரிய சாம்பாரை கொடுக்குறாங்க அம்மா.
அதனால எங்க கார்த்தி மாசம் யாரு மாலை போட்டா என்ன?
அதனால் எனக்கு என்ன கிடைக்கிறது?
இன்னும் ஒண்ணு அம்மா, ஐயப்பன் கோயில் பக்தர் இருந்தா நல்லா கேட்டுக்கலாம்.
சரக்குல ஒரு வகை இருக்குது அம்மா.
ஏய், என்ன வகை?
வகையா?
18 48ன்னு ஒரு சரக்கு இருக்குது.
டேய், அது உன் பாட்டை சாப்பிடுறது.
அந்த 18 48ன்னு சரக்கு அது ஐயப்ப பக்தர்கள் மட்டும்தான் சாப்பிடணும்,
எதற்காக?
வேற யாரும் சாப்பிடக்கூடாது. ஏன் தெரியுமா?
டேய், எதற்காக?
ஏண்டா ஏண்டா ஏண்டா?
கார்த்திகை முதல் நாள் ஐயப்பன் சபரிமலை ஐயப்பனுக்காக மாலை போடுறாங்க. முதல் நாள்ல இருந்து ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய 48 தினங்கள், ஒரு மண்டலம் 48 நாள்
48 நாள். ஆமா, 48 தினம் கடும் விரதம்.
விரதம் இருக்கிறது எதனால?
ஐயனை பாக்குறதுக்காக.
அந்த 18 படி ஏறத்துனால.
ஆமா,
48 18, புரியுதா இல்லையா?
18 18 48
அந்த 18 படி ஏறத்துக்கு 48 நாள் விரதம் இருக்கிறாங்க.
48 நாள்.
அதனால அந்த 18 48 சபரிமலை போய் வந்த பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்க வேண்டும்.
அடா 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 அடா, டேய் உனக்கு இருக்குதுடா.
நான் இங்க இருக்க வேண்டிய ஆளா?
இங்க இல்ல.
நான் எங்க உதவாய்க்குன்னு எப்படி டாலிடோ?
மகனே,
இரண்டாவது வரம், எந்த ஊருக்கு போனாலும்
இரண்டாவது வரம். எந்த ஊருக்கு போனாலும்
அவங்க வீட்டுல என்ன நடந்தாலும் நடக்கட்டும், எந்த சாமினா கும்பிட்டோம், எங்களுக்கு வயிறு வாய் இல்லையம்மா.
எது நடந்தாலும் நடக்கட்டும், உனக்கு எந்த இதுவும் இல்ல.
ஆட்டுக்காரங்களுக்கு சும்மா கொஞ்சம் ஒரு 7 கிலோ ஆட்டுக்கறி செஞ்சு வச்சா போதும்.
ஆட்டக்காரருக்கு டேய், 7 கிலோ போதுமா?
ஏண்டா
7 கிலோ போதுமா?
ஊர் ஊர் கோழி கறி போறாங்க, ஆட்டுக்கறி ஏன் கேக்குற?
ஐயோ கோழிக்கறி சூத்த கால் பண்ணா சும்மா சாப்பிட்டா.
வேற வரும் போதுமா?
இந்த வரம் கொடுத்தால் போதும் தாய். ஆமா,
மகனே, நீ எனக்கு ஒரு பலி தர வேண்டுமே.
என்ன இது? இந்த வரமெல்லாம் படிக்க வேண்டும் என்றால்
பலி, நரபலி நரபலி.
எனக்கு ஒரு நர பலி தர வேண்டாம்.
அன்னை ஆதி பரா சக்திக்கு நரபலி கொடுக்க வேண்டுமா? இவன் வேண்டுமா சொல், வெட்டி விழுத்து விடுகிறேன்.
உண்மைதான்.
ஆனா வானா, இவனை ஏற்கனவே கொடுத்தா இருக்கிறான்.
மகனே, எனக்கு 1000 பலிக்கு சொந்தக்காரன் இருக்கின்றார்.
நல்லா தல தலன்னு
எப்பேற்பட்ட பலி அது?
எப்படி தெரியுமா?
எப்படி?
கலைதேவி நடனம்.
தாய்க்கு தலைமகன்.
தாய்க்கு தலைமகன்.
அது மட்டும் கிடையாது, ஸ்ரீ கலைதேவி நாடக மன்றம்.
கலைதேவி நாடக மன்றம் நிறுவனர்.
ஆமாண்டா. ஏய், நிர்வாகி விக்கினேஷ் டபுள் டக்கர் குண்டு பபன், அவனை கொண்டு வந்து எனக்கு நரபலி கொடுத்தால் நீ சொன்ன வரத்தை நான் தருகின்றேன், தடைகின்றேன்.
என்ன கேக்குற
அந்த டபுள் டக்கர் எனக்கு வேண்டும்.
அம்மா? சொல்லடி மாரியம்மா நாயம்மா நான் நவம்மா. சொல்லடி மாரியம்மா நாயம்மா இது தர்மம்மா. அம்மா தாயே,
போடுங்க, போடுங்க. ஏய்,
அம்மா நைட்டு ஃபுல்லா ஆடின நான் செத்துட்டா கூட கனவுல வந்தாலும் வருவேன். ஆத்தா என்னை பலியா கேக்குற, நான் போய் வரேன். நான் ஏய் அம்மா மாலை போடுறேன்னு மாறி விட்டு போறாங்க. ஐயோ,
ஏ ஆ
பயத்தோட தண்ணியோட தண்ணியா மூத்திரம் போதுங்க.
இவ கூட வந்துக்கிறாப்பா உனக்கு.
ஒருத்தனை சாவடிக்க எத்தனை பேர் வேலை செய்யறானுங்க பாரு இந்த கம்பெனில.
பாலகா
ஏஹா ஏஹா
அம்மா,
பாலகா
இந்த நேரத்துல யாரும்மா பழக வைக்கிறது?
பாலகா, உனக்கு கடைசி ஆசை எதுவாக இருந்தால் சொல்லு, நான் நிறைவேற்றி வைக்கிறேன்.
ஏஹா வெட்றா வெட்றா வெட்றா. ஏஹா வெட்றா வெட்றா. ஏ ஏஹா.
ஓ
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஏஹா.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். ஓ லாகிலாகா இல்லல்லாஹ்.
அம்மா
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
தாயே,
பிதா பரிசுத்த ஆவியின் நாமத்தினால் ஜெபிக்கப்படுகிறோம்.
ஐயோ
பரமண்டத்தில் இருக்கும் எங்கள் பரமபிதாவே, உன்னுடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உன்னுடைய ராஷ்டிரம் வருவதாக, உன்னுடைய சித்தப்ப
அல்லேலூயா அல்லேலூயா அல்லேலூயா.
குன்றத்திலே குமரனுக்கு
அம்மா தாயே, அவனை பலியிடலாம் என்று நினைத்தால், ஏய் ஆமா, நீ முஸ்லீமா கிறிஸ்டினா இந்தா சொல்றா சொல்லு, எந்த மதம்?
எந்த மதன் கேக்குறியா? என்னை வெட்டினா மெம்பகம் தாண்டா காட்டி முஸ்லீம்லாம் சுட்டு வெட்டி வெட்டிடுவாங்க. என்ன மதம்னு கேக்குற?
ஆமாண்டா.
எல்லா மதமும் சம்மதமே, எல்லா நீட்டிலும் சோறு துண்ணோமே.
அம்மா அம்மா தாயே,
மகனே, உனக்கு வேற என்ன வேண்டும்?
ஒன்னும் இல்லைம்மா, சீக்கிரமா கல்யாணம்
அம்மா, இப்பொழுதே உங்கள் கண் முன்பே என் தங்கை சுந்தர் இருவருக்கும் திருமணம் நடக்க வேண்டும் அம்மா.
ஆகட்டும் தாயே.
ஓ சக்தி, ஓ சக்தி.
உங்கள் இருவருக்கும் திருமணம் தாயி.
என்னங்க
அப்பா, சோழக்குயில் பாடுதம்மா, துன்பங்களை சொல்லி சொல்லி வேட வந்து விரட்டுதம்மா.
வந்து விரட்டுதம்மா எந்த நெஞ்சை அள்ளி அள்ளி.
சோழக்குயில் பாடுதம்மா,
இந்த நஞ்சை எல்லாம்
ஏய், ஏழை வர போட்டா
சோறு கண்டு போற வலை அந்த சப்பானி எதற்கு?
பாசப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு
வாங்கி தரும் கூறப்பட்டு
பாசப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கி தரம் கூறப்பட்டு வாங்கி உள்ள பாசப்பட்டு
இதுல மொத்த ஐட்டம் எவ்வளோ தானா? மொத்த ஐட்டம் எவ்வளோ தானா?
இன்னும் வரும்.
இதுல இன்னும் ஒன்று வருமா? இதுல இருக்குதா? அடியில தானே இருக்கு.
அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, இந்த அருமையான தை திருநாளில் பைரவருக்கு அபிஷேக ஆராதனை செய்து தேர் திருவிழா செய்து இந்த புனிதமான மேடையில் வந்தவாசி சூரியகுப்பம் ஸ்ரீ கலதேவி
உட்கார்ந்த ஏய், லிங்கி கிடையாது ஐயா. யாரும் போகாதீங்க, பொம்பளைங்களாம் உட்காருங்க, ஆம்பளை போய் சாணி தெளிக்கட்டும். இந்த சீரம் சிறப்புடன் வாழ்ந்த அன்பு உள்ளம் கொண்ட ஸ்ரீ சொர்ண கால பைரவர் ஆலயம் அமைத்து ஐயனுக்கு ஒரு அபிஷேக ஆராதனை செய்து ஒரு மகத்தான திருவிழா செய்து இந்த மாபெரும் மேடையில் நீங்கள் எல்லாம் கண்டு ரசிப்பதற்காக எங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பினை தந்த நமது கிராம பொதுமக்கள், நமது கிராமணிகள், ஆலய தர்மக்கத்தா நாட்டாண்மைக்காரர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த கொட்டும் பணியிலும் எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த கிராம பொதுமக்களாகிய உங்களுக்கும் விடியும் வரை இந்த நிகழ்ச்சிகளை தொகுத்து உங்களுக்கு வழங்கக்கூடிய யூடியூப் சேனல் நண்பர்கள் இருவருக்கும் உங்கள் இதயங்களிலிருந்து அடுத்ததாக அண்ணன் பேசுவார். அவர் பேசி முடித்ததும் நான் பேசுவேன். இப்படியே பேசிக் கொண்டிருந்தால் நாளை
எங்களுக்கு அரியதோர் வாய்ப்பு கொடுத்த இந்த கிராம பொதுமக்களுக்கும் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த கிராமணிகளுக்கும் மற்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றிகள் வணக்கம். அரியதோர் வாய்ப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் அறுசுவை உணவளித்தவர், மேடை அலங்காரம், ஒலி ஒளி மற்றும் எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய கலைதேவி நாடகம் சார்பாக நன்றிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்க்கும் ராமாயணம், பாரதம், ஹரிச்சந்திரா, சக்தி புராணம், கந்த புராணம், வன்னிய புராணம், நல்லத்தங்கா, நளாயினி மற்றும் நாவல் நாடகங்களை சிறப்பாக நடத்தி தருவோம் என்று கூறி உங்களிருந்து பிரிய மனமில்லாமல் பிரிந்து செல்கிறோம். நன்றி, வணக்கம், வணக்கம். ராஜா ராம், பதித பாவன சீதாராம், ரகுபதி ராகவ ராஜா.